தமிழக அரசு ஜாதி, மதம், பாலினம், செல்வம், அதிகாரம் போன்ற வேறுபாடு இல்லாத சம வாய்ப்புகள் கொண்ட சமூக அமைப்பை நோக்கி பல்வேறு பணிகளை முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையில் ஆதிக்கத்தின் அடையாளமாகவும் தீண்டாமைக்கான குறியீடாகவும் வகைச்சொல்லாகவும் மாறியிருப்பதால் காலனி என்ற சொல் அரசு ஆவணங்களில் இருந்தும் பொது பழக்கத்தில் இருந்தும் நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து தலைமைச் செயலர் தலைமையில் குடியிருப்புகள், தெருக்கள், சாலைகள், நீர்நிலைகள் உள்ளிட்டவற்றில் ஜாதி பெயர்களை நீக்குதல், மறுபெயரிடுதல் தொடர்பாக ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்டு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. அதன்படி சமூகத்தில் குறிப்பிட்ட பிரிவினரை இழிவுபடுத்தும் வகையில் உள்ள ஜாதி பெயர்களை நீக்க நகராட்சி நிர்வாகம் மற்றும் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. இதனை கண்டித்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai தமிழக அரசுக்கு கேள்விகளை முன்வைத்துள்ளார். அதாவது, தமிழகத்தில் உள்ள உள்ளாட்சி அமைப்புகளுக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் ஜாதி பெயர்களை நீக்க உத்தரவிட்டு தமிழக அரசின் சார்பில் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் ஜாதி பெயர்களுக்கான மாற்று பெயர்களை வைக்க சில எடுத்துக்காட்டுகளையும் வழங்கியிருக்கிறது. அவற்றில் மாபெரும் தலைவர்களான அம்பேத்கர், இரட்டைமலை ஸ்ரீனிவாசன், MC ராஜா, அயோத்தி தாசர் உள்ளிட்ட தலைவர்களின் பெயர்களை திமுக அரசு புறக்கணித்திருப்பது ஏன்? அவர்களை இன்னும் பட்டியல் சமூக தலைவர்களாக மட்டுமே திமுக அரசு பார்க்கிறதா? மேலும் திமுக அரசு கொடுத்துள்ள பட்டியலில் ராணி வேலு நாச்சியார், கொடிகாத்த குமரன், VOChidambaramPillai, Subramaniya Siva உள்ளிட்ட தமிழகத்தின் பெருமைக்குரிய சுதந்திர போராட்ட வீரர்களின் பெயர்களை புறக்கணித்திருக்கிறது. அப்படி அந்த பட்டியலில் இருக்கும் மாபெரும் தலைவர்கள் யார் என்று பார்த்தால் மறைந்த திமுக தலைவர் Karunanidhi பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது. தனக்குத்தானே சிலை வைப்பது, தனக்குத்தானே டாக்டர் பட்டம் கொடுத்துக் கொள்வது என்று உங்கள் தந்தை செய்த நகைச்சுவைகள் போதாதென்று தற்போது பொது இடங்களுக்கு அவர் பெயரை வைத்து அவரை மிஞ்சிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் குடும்ப நிறுவனங்களுக்கே உங்கள் தந்தை பெயரை வைக்காத நீங்கள் பொது இடங்களுக்கு அவர் பெயரை வைத்து மக்கள் வரிப்பணத்தை இன்னும் எத்தனை காலத்திற்கு வீணடிப்பீர்கள்? முன்னாள் முதல்வர்கள் பெயரை வைக்கிறோம் என்றால் எம்ஜிஆர் பெயர் எங்கே? ஜாதி பெயர்களை நீக்குகிறோம் என்ற பெயரில் தமிழகத்தை ஊழல் படுகுழியில் தள்ளிய திமுக தலைவரின் பெயரை திணிக்க முயற்சிக்கும் திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறேன். தமிழக அரசு வெளியிட்டுள்ள அரசாணையை திருத்தி மேற்கூறிய அனைத்து தலைவர்களின் பெயர்களையும் இணைத்து புதிய அரசாணையை வெளியிட வலியுறுத்துகிறேன் என annamalai தெரிவித்துள்ளார். இதற்கிடையே சுதந்திரத்தை எதிர்த்தவர்கள் இந்த திராவிட கட்சியினர், குறிப்பாக அண்ணாதுரை மற்றும் ராமசாமி நாயக்கர் அவர்களின் பெயர்களை பொது இடங்களுக்கு சூட்டுவது தேசிய அவமானம் என்ற கருத்தும் வரத் தொடங்கியுள்ளது. திமுக எடுக்கும் முன்னெடுப்புகள் எல்லாம் தோல்வியில் முடிந்து வருவது குறிப்பிடத்தக்கது.